அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பணம் சேரும் யோகம் ஏற்பட kuberapooja ரொம்ப எளிமையான அதே சமயம் அதிசக்தி வாய்ந்த ஒரு பூஜையை சொல்ல போகிறேன். அனைவரும் இந்த பூஜையை நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். செய்ய வேண்டிய நாள் வைகாசி முப்பத்தி ஒன்று, ஆங்கில தேதிக்கு பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. செய்ய வேண்டிய நேரம் மாலை ஆறு மணிக்கு மேல் இரவு பத்து முப்பது மணிக்குள். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டு நேரத்தில் இந்த நேரப்படி நீங்கள் செய்து கொள்ளுங்கள். என்ன செய்யணும்? ஒன்பது நாணயங்கள், அது எந்த நாணயமாக இருந்தாலும் சரி, ஒன்பது நாணயங்களை சேகரித்து வச்சுக்கோங்க. நெய்யால் செய்த ஏதேனும் உணவுகளை நெய்வேத்தியமாக தயார் பண்ணிக்கோங்க. வாசனை பூக்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜையில் சுவாமி படத்துக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து வாசனை பூக்களை கொண்டு அலங்காரம் செய்து நெய் தீபம் ஏற்றி நெய்யால் செய்த உணவுகளை நெய்வேத்தியமாக வைத்து ஒரு சின்ன தட்டில் ஒன்பது நாணயங்களை வரிசையாக வைங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தட்டு, ஒன்பது நாணயங்களை வரிசையாக வைக்கணும். ஒன்று மேலே ஒன்று வைக்கக்கூடாது. வரிசையாக ஒன்பது நாணயங்களை நீங்கள் வரிசையான ஒரே நேர்கோட்டில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, மூணு மூணாக கூட வச்சுக்கோங்க. மொத்தத்தில் ஒரே தட்டில் ஒன்பது நாணயம். ஒவ்வொரு நாணயத்திலையும் சந்தன குங்குமம் பொட்டு வச்சுருக்கணும். ஒவ்வொரு நாணயத்திலையும் ஒரு பூ, வாசனை பூ இருக்கணும். அது எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல. இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அந்த நாணயத்துக்கு முன்பாக வடக்கு நோக்கி அமருங்கள். அமர்ந்து உங்கள் கையில் வாசனை பூக்களை வைத்துக்கொண்டு ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசி என்று நூற்றி எட்டு முறை கண்களை மூடி உளமாற சொல்லணும். வாய்விட்டே சொல்லுங்க, ஆனால் கண் இமைகள் மூடி இருக்கணும். ஓம் குபேராய வசி வசி அப்படின்னு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி இருக்கணும். சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைத்திருக்கணும். தட்டில் ஒன்பது நாணயங்கள் இருக்கணும். தூப தீபங்கள்லாம் காட்டியிருக்கணும். மனசார முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு குபேரனை அழைக்கணும். வியாழக்கிழமை வைகாசி முப்பத்தி ஒன்றாம் நாள் இந்த மந்திரத்தை சொல்லி முடித்ததும் கண்களை திறந்து அந்த கையில் இருக்கக்கூடிய பூவை அந்த நாணயத்து மேலே போட்டு தூப தீபம் காட்டுங்க. வீடு முழுவதும் தூப தீபம் காட்டுங்க, சாம்பிராணி தூபம் காட்டுங்க. காட்டிட்டு அந்த நாணயத்தை எடுத்து பீரோவில் வச்சிருங்க. அந்த நாணயத்தை ஒரு பதினோரு நாளைக்கு செலவு பண்ண வேண்டாம், அதுக்கு மேலே செலவு பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த எளிமையான kuberapooja செஞ்சுட்டு அந்த நெய்வேத்தியத்தை நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கும் கொடுங்க. அருமையான ஒரு பூஜை செய்து பாருங்கள். சில நாட்களிலேயே நல்ல மாற்றம் தரக்கூடிய kuberapooja வைகாசி முப்பத்தி ஒன்னாம் தேதி செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, ஆனி மாதம் பிறக்க போகுது. ஆனி மாதத்தின் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாளாக இருப்பதற்காக ஆனி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வழிபாட்டு குழு ஆனி மாதம் முழுவதும் ஆனி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கும். இந்த வழிபாட்டு குழுவுக்கு கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாய். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய Google Pay, PhonePe number மற்றும் வங்கி கணக்கு எண் தரேன். நீங்கள் வைகாசி முப்பத்தி ரெண்டு மாலைக்குள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். ஆனி ஒன்றாம் தேதி முதல் தினமும் எளிமையான சூட்சமம் அந்த குழுவில் உங்களுக்கு வழங்கப்படும். அதே போல நவகிரக உபாசனை வகுப்புக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.